சமய சிந்தனையை பெருக்கிக் கொள்வதற்கும் சைவ சமயத்தின் அடிப்படை கருத்துக்களை இந்தியர்களுக்கு எடுத்துச் செல்லும் வகையிலும் நேற்று நடத்தப்பட்ட உலக சைவ நன்னெறி மாநாட்டில் 100க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். உலகின் பல பகுதிகளில் நடத்தப்பட்டு வந்த இம்மாநாடு இம்முறை சிலாங்கூர் பத்துமலை அருள்மிகு வேலாயுத சுவாமி ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. குறவர்கள், அறிஞர்கள் உட்பட பெரியவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என்று உள்நாடு மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்ட இம்மாநாட்டில் தர்மபுர ஆதீனம் 27வது குரு மகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சொற்பொழிவு ஆற்றினார். இதுபோன்ற சமய நிகழ்ச்சிகள் தங்களின் வாழ்க்கை பயணத்தில் நல்ல அனுபவங்களை கற்றுக் கொடுப்பதாக மாநாட்டிற்கு வருகை புரிந்த சிலர் பெர்னாமாவிடம் தெரிவித்தனர்.
என்னை போன்றவர்கள் மட்டுமல்லாமல் மற்ற இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, மாணவர்கள் அங்கே மாணவர்கள்லாம் வந்திருக்காங்க. அப்போ மாணவர்களுக்கு இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு சேவை உண்டு, இதை செய்தால் நமக்கு அங்கீகாரம் உண்டு, இது ஒரு சிறப்பான நிகழ்வு என்று அவர்களுக்கும் தெரியும் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்வு நடக்கின்றது. அதுதான் எங்களுடைய கருத்து.
இந்த மாதிரி ஆதீனங்களை வரும்போது இளையவர்களுக்கு வந்து இதை தெரிஞ்சுக்கணும். எதுக்கு ஆதீனம் அங்கே வராங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். திருமுறை எதுக்கு படிக்கிறோன்னு தெரிஞ்சுக்கணும். எதுக்கு திருநீர் பூசிக்கிறோம், எதுக்கு நம்ம உருத்திராங்க அணிக்கிறோம், இதெல்லாம் காரண காரியங்கள் இருக்கு. இதை மறந்துட்டோம்னா தான் ஃபெயிலியர் நம்ம.
இதனால நம்ம அடுத்த தலைமுறையினரும் இந்த சைவ சமயத்தையும் திருமுறைகளையும் நமது அடியார் பெருமக்கள் 63 நாயன்மார்களையும் தெளிவுற தெளிந்து அடுத்த தலைமுறையினருக்கும் இது கொண்டு சேர வேண்டும், இது போய் சேர வேண்டும் என்ற ஒரு ஒத்துழைப்பும் வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இங்கே வந்திருக்கிறோம்.
அது மட்டுமல்லாது சமய சிந்தனை மற்றும் சமய நிகழ்ச்சிகளில் ஆர்வம் உள்ளவர்கள் தங்களின் சமய அறிவை பெருக்கிக் கொள்ளவும் இந்த மாநாடு சிறந்த தளமாக அமைந்தது.
இந்த மாதிரி ஒவ்வொரு சமய விழா நடக்கும்போது நம்ம வந்து கலந்துக்கணும். என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட சமயத்தை வந்து என்ன சொல்ல வராங்க, எதை சொல்ல வராங்க, நால்வர் பெருமக்கள்னா யார், அவங்க எதை நம்மளுக்கு காட்டினாங்க, அதை நம்ம கேட்டுக்கிட்டு அதை பின்பற்றி நடக்கணும் நம்ம. அதுக்காக தான் இந்த மாதிரி விழாங்களில் வந்து நம்ம கலந்துக்கணும்.
சமய கல்வி கலாச்சாரங்களுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்குது. அதனால் எங்கே சமயங்கள் நடந்தாலும் இந்த மாதிரி சுவாமிங்கெல்லாம் வராங்க, வருகை தந்திருக்காங்கன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அதில் போய் எங்கள் குடும்பத்தோடு நான் கலந்துக்குவேன்.
வருங்கால சந்ததியர்களுக்கு நம்ம நிறைய கற்றுக் கொடுக்கணும், சமய வகுப்புகளில் கலந்துக்கணும், நிறைய சமய அறிவுகளை பெறணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
இரவு மணி 7க்கு தொடங்கப்பட்ட இம்மாநாட்டில் மலேசியாவில் சமுதாய தொண்டுகள் செய்பவர்களுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன.